வணக்கம்மா. இப்போ வாராகி அம்மனோட அலங்காரம் தான் பார்க்க போகிறோம். நான் வாராகி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தேங்க. அப்போ ஒரு பெரியவர் என்கிட்ட வந்து, நான் அங்கே உட்காந்து டீ குடிச்சிட்டு இருந்தேங்க. அப்போ அவரும் வந்து டீ வாங்கி குடித்தார். அப்போ நான் வாராகி அம்மன் கோயிலை பற்றி கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு அங்கே போகிறவங்களுக்கெல்லாம் நல்லது தான் நடந்திருக்கு, யாருக்கும் எந்த கஷ்டமும் நடக்கலை. இருந்தாலும் நான் அவர்கிட்ட ஏதாவது கதை கிடைக்குமா, ஏதாவது சொல்லுவாரா அப்படிங்கிறக்காக நான் அவர்கிட்ட கேட்டேங்க. வாராகியம்மன் கோயிலுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் நல்லதே நடக்குதா, எல்லாருக்கும் அம்மா நல்லது பண்ணுறாங்களா அப்படின்னு நான் கேட்டேங்க. அதுக்கு அவர் சொன்னார், நீ கேட்ட கேள்வி தான் ஒரு சாமி வந்து பூசாரியாக அவர் கோயிலுக்கு வந்து அவர் பூஜை பண்ணுறவருங்களாமா. அவர் போய் சிவன் வந்துக்கிட்டு இருந்திருக்கிறார், சிவபெருமான். அப்போ இவர் கேட்டிருக்காரு, என்ன கேட்டிருக்காருன்னா, நான் விடாமல் உனக்கு நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேனே, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம், என் கஷ்டமே இன்னும் தீரல. இதை நான் கேட்டதுக்கு, வாராகியம்மனை பற்றி கேட்டதுக்காக அவர் சொன்னதுங்க. நீ கேட்ட கேள்வியை தான் அன்னைக்கு அப்போ ஒரு கதை நடந்து அந்த கதையை சொல்கிறேன்ட்டு இவர் சொல்கிறாருங்க. ஒருத்தர் சிவபெருமான் வந்தோடனே சிவபெருமான்கிட்ட கேட்டிருக்காரு. ஆனால் அவர் கேட்க போகிறவருக்கு சிவன் தான் தெரியல. என்ன கேட்டிருக்காருன்னா, நான் விடாமல் பூஜை பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு இது வரைக்கும் அம்மா நல்லதே பண்ணலை, என்னன்னே தெரில சாமி, 40 வருஷமாக பண்ணுறேன், 50 வருஷமாக பண்ணுறேன்னு சொல்லி அவர் புலம்பியிருக்காரு. அப்போ சிவ வந்து சிவபெருமான்னு தெரியாமல் தானே அவர் பேசினார். அப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, இது வந்து எங்கள் மேலே இல்லை, என் மேலே தப்பு இல்லை சாமி, நீ சாமி கும்பிட்றதுலையும் குறவு இல்லை, உனக்கு கஷ்டமும் தீரல அப்படின்னா இது உங்கள் அப்பா அம்மா செஞ்ச பாவம். அப்போ எங்கள் அப்பா அம்மா பாவம் செஞ்சால் அதை நான் தான் அனுபவிக்கணுமா, எனக்கு தான் அந்த கஷ்டம் வரணுமா? இன்னும் கூட பிறந்தவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் வராமல் எனக்கு தான் வரணுமான்னு இவர் கேட்டிருக்கார். இவர் அப்படி கேட்டிருக்கக்கூடாது. என்ன கேட்டால், கூட பிறந்தவங்க யாருக்கு வந்தாலும் கஷ்டம் கஷ்டம்தான், அவங்களாவது நல்லா இருக்கிறாங்களேன்னு அவர் நினச்சிருக்கலாம். ஆனால் நினைக்கல. இன்றைக்கி அந்த பெரியவர் சொன்னது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ நம்ம வந்து நம்மளே ஒரு பாவம் பண்ணியிருப்போம், இல்லை நமக்கு பெரியவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்க, அந்த கஷ்டத்தை நம்ம வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ சிவன் சொன்னாருங்களாமா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு உனக்கு அந்த கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்ட காலம் தீர்ற வரைக்கும் நீ இப்படி தான் இருப்ப, இது உனக்கு முன்னோருங்க செஞ்சது அப்படின்னு சொல்லி. அதனால் எதுக்கு அந்த அதை கேட்டு வாராகியம்மனை பற்றி கேட்டதுனால அவர் சொன்னார். இப்போ அதையே வச்சு நான் சொல்கிறேங்க, நம்ம வந்து கண்ணு கெட்டதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுக்கு கண் இருக்கையிலேயே நமக்கு அறிஞ்சு தெரியாமல் செய்கிற தப்பு வேறு. ஆனால் தெரிஞ்சே ஒரு தப்பு நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு பிறகு அது நம்ம பிள்ளைகளுக்கு கஷ்டம். அவர் சொன்னதை வச்சு இதை நான் சொல்கிறேங்க. இப்போ வந்து எல்லாருக்குமே அது அந்த காலத்தில் நடந்தது. சிவன் வந்து இதை சொன்னார். அவர் கண்ணை அவர் திறந்து வச்சிருக்கிறாரு. உனக்கு முன்னோருங்க செஞ்சதை தான் இப்போ நீ கஷ்டப்பட்டுட்ருக்க, அனுபவிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி. ஆனால் நமக்கு முன்னோருங்க நமக்கு என்ன நல்லது பண்ணாலும் சரி பண்ணாட்டும் சரி, இல்லை நம்ம வந்து ஒருத்தருக்கு நல்லதே பண்ணலைன்னா கூட அவங்களுக்கு வந்து நம்ம கெடுதல் பண்ணாமல் இருந்துட்டோம் அப்படின்னா இது வந்து நம்ம குழந்தைகளுக்கு நல்லது. அந்த காலத்து பெரியவங்க சொல்லுவாங்க, வினையை விதைக்கிறவன் வினையை தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி. அது எல்லாமே இப்போ வந்து யாராவது பெரியவங்க இந்த கருத்தை நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ சாக போகிற நாளையில் இவளுக்கு வேறு வேலையே இல்லை, ஏதோ ஒன்று பேசுவாள், இந்த கிழவனும் சும்மாவே கிடக்க மாட்டார், ஏதோ ஒன்று பேசுவார் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்தோம் கவுத்தோன்னு நம்ம பேசிடுறோம். ஏன்னா நம்மளோட இதுக்கு வந்து என்ன பேசுறதுங்கிறது நம்ம தெரியாமல் பேசிடுவோம். அதனால யாருக்குமே நம்ம வந்து நல்லது நம்மளால் முடிஞ்சால் சொல்லுவோம், நமக்கு முடியலையா அந்த நல்லதும் கூட சொல்ல வேண்டாம். அவங்க வழி அவங்களுக்கு, நம்ம வழி நமக்கு. இப்போ அதனால் அந்த பூசாரியே அவ்வளவு கஷ்டத்துலேயும் அவ்வளவு துன்பத்துலேயும் அந்த கோயிலை விடாமல் அவர் பூஜை பண்ணியிருக்கிறாரு. சிவனே வந்து நம்ம தலையெழுத்து எழுதின சிவபெருமானே வந்து இந்த மாதிரி காட்சி கொடுத்து அந்த காலத்தில் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ கஷ்டப்படணும்னு சொல்கிறாருன்னா, அதெல்லாம் அந்த காலத்தில் உள்ளவங்க சாமியை பார்க்குறதே பெரிய விஷயம். இப்போ வந்து நம்ம வந்து சாமியை கண்ணுலையும் கூட பார்க்க முடியாது. அப்படியே நம்ம சாமியை வந்து நேராக வந்து நம்ம பார்த்துட்டாலோ இல்லை கனவுல பார்த்துட்டாலோ நம்ம முட்டாளாக தான் இருப்போம்னு நினச்சிக்குவாங்க. இவ ஒரு பைத்தியக்காரி, இவ சாமியை பார்த்தேன்னு சொல்கிறா, கனவுல பார்த்தேன்னு சொல்கிறா, நான் இவ்வளோ கும்பிட்றேன் எனக்கு கனவுல சாமி வரல, இவ இப்போ தான் கும்பிட்றா, இவளுக்கு எப்படி சாமி கனவுல வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனால் ஒரு சில பேருக்கு சாமி கனவுல வந்துச்சுன்னா அவங்களோட கஷ்டம் நீங்கி அவங்க நல்லா இருக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டை வச்சு தான் சாமி கனவுல வருங்க. ஆனால் அதை வந்து நம்ம வந்து முட்டாள்தனமாக என்ன பண்ணிருந்தீங்களா, தெரிஞ்சவங்கக்கிட்ட சொந்த பந்தக்காரங்கக்கிட்ட நான் இந்த மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது அவங்க மனசுக்குள்ளே வந்து இவ சாமியை பார்த்துட்டாளா அப்படின்னு நினச்சா கூட வெளியில் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? ஆமாம், நீ சாமியை பார்த்துருவ, உனக்கு சாமி உனக்கு மட்டும்தான் கனவுல வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம சொன்னால் கூட நம்ப மாட்டாங்க. அதனால நம்ம வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம புருஷன் பிள்ளைங்க நம்மளை சேர்ந்தவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நம்ம அதை விட்டுறணும். அதை வந்து நம்ம நல்ல மனசோடு எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்ல போயிட்டோம்னா அவங்க வந்து நம்மளை முட்டாளாக தான் ஆக்குவாங்க, இல்லை பைத்தியமாகவே ஆக்கிடுவாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. இவளுக்கு மட்டும்தான் சாமி கனவுலே வரும், இவ்வளோ காலம் கும்பிட்றாங்க, கோயில் பூஜை பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வரல, இவளுக்கு வந்துருச்சு அப்படின்னு அதை ஒரு கேலியாக பேசுவாங்க. நிறைய பேசியிருக்காங்க, என் விஷயத்துலேயும் நடந்திருக்குது. அதனால் இப்போ வந்து சாமியே நேராக வந்து நான் வந்திருக்கேன்னு சொன்னால் கூட அதை வந்து நம்ம மாதிரி ஆளுங்க இப்போ வந்து அதை கிண்டலாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சரி வர யாருக்கும் சரியாக தெரியலைங்க. சாமி வந்து எந்த ரூபத்துலேயும் வரும். இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கே போகிறோம், ஒரு கல் தடிக்கிறது, அம்மா அம்மா ஆத்தாளை பிடிக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. முருகனை பிடிக்கிறவங்க முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயப்பனை பிடிக்கிறவங்க ஐயப்பான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு வயசானவங்களா, இல்லை ஒரு பொம்பளை ஆகட்டும், இல்லை ஒரு ஆம்பளை ஆகட்டும், இல்லை ஒரு குழந்தையாகட்டும், அந்த கை நமக்கு வந்து தடிக்கு உள்ள போகிற நேரத்தில் கை கொடுத்துருவாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கை கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம வந்து என்ன சொல்லுவோம், நாங்கள் இந்த இடத்துல தடிக்கு விழுந்தேன் நான், அந்த உழுக விடாமல் இன்னார் வந்து பிடிச்சிட்டாங்க என்னைய அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள்லாம் இத்தனை வருஷமாக போகிறோம் வரோம், எங்களுக்கு தடுக்கவும் இல்லை, எங்களுக்கு யாரும் வந்து பிடிக்கவும் இல்லை. நம்ம வந்து மனுஷங்கிட்ட வந்து உண்மையே பேச முடியாதுங்க. ஜனங்கக்கிட்ட உண்மையை பேசணும்னா எல்லாருமே அதை நம்ப மாட்டாங்க. ஒரு சில இடத்துங்கள பார்த்தீங்கன்னா அடுக்குக்கு மேலே அடுக்கு பொய்யா அடுக்கிட்டு போவாங்க பாருங்க. அவங்க என்ன சொன்னாலும் அவங்கள சுற்றி நாலு பேர் இருந்து அப்படியா இவளுக்கு நடந்திருக்குப்பா, இவளுக்கு இது கண்டிப்பாக நடந்திருக்கும், இவ சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்கிற உலகம். இப்போ வந்து நியாயத்துக்காக தர்மத்துக்காக நம்ம ஒரு உண்மை பேசணும்னா, இவ பைத்தியக்காரி, இவ சொல்கிறது நம்ம ஏன் கேட்கணும், இவ வாய் திறந்த பொய்ய பேசுவா, இவ சாமி சாமின்னு சாமி பைத்தியம் பிடிச்சி அதுவே அவளுக்கு கனவுல வந்திருக்கும், இவகிட்ட சாமி வருமா, இவ கந்தல் கிழிஞ்ச சீலையும் கிழிஞ்ச துணியும் கட்டிட்டு திரியிறா பைத்தியக்காரி மாதிரி, இவகிட்ட போய் எப்படி சாமி வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு உலகம். ஆனால் அதுவே ஒரு விஷயம், அழுக்குக்குள்ளே தான் மாணிக்கம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அந்த அழுக்காக இருக்கிறவங்க கிட்ட தான் அந்த தெய்வம் போய் குடியிருக்குமே தவிர, நான் மனசு துணி அழுக்காக இருந்தாலும் மனசு சுத்தமாக இருந்துச்சுன்னா அந்த சாமி அந்த இடத்துல இருக்கும். துணியை நல்ல துணியாக கட்டிட்டு ஜிகு ஜிகுன்னு கட்டிட்டு மனசு பூரா அழுக்காக வச்சுட்டு நம்ம வந்து ஒரு விஷயம் பேசுகிறோம் பாருங்க, அடடா இப்படியா சாமி வந்துச்சா உங்ககிட்ட, நீ கனவுல பாத்தியா அப்படின்னு அதை கேட்க ஒரு 10 பேர் கூடி உட்காந்துருவாங்க. ஆனால் நம்ம சொல்கிறது எதையுமே காதிலே எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம சொல்கிறது அது தப்பாக தான் போகும். அதே நம்ம ஒருத்தர்கிட்ட சொன்னோம்னா அதே ஒரு 4-5 பேர்கிட்ட, ஏ பாத்தியாடி அவளுக்கு சாமி கனவுல வந்துதான், இவ இருக்கிற இருப்புக்கு சாமி வேற கனவுல வருதா, அப்படி எல்லாம் சொல்லி போலியா நம்மளை விட்டு முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறவங்க தான் நிறைய பேர். அதனால எந்த சூழ்நிலையிலையும் நம்ம சாமி கும்பிட்றோமா, நம்ம ஆத்தா கனவுல வராளா, முருகன் வராரா, ஐயப்பன் வராரா, ஏதோ ஒரு ரூபத்தில் கூட வருவாங்க. தடிக்கு விழ போகிற நேரத்தில் ஏதோ ஒரு மூலியமாக யாரோ ஒருத்தர் மூலியமாக தூக்கி விட்றதுக்கு ஆள் அந்த ஆண்டவன் அனுப்புவான். அதையும் வந்து நம்ம வெளியில் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். என்ன இந்த மாதிரி கடவுள் கை கொடுத்துட்டான், கடவுளை காப்பாற்றிட்டான்னா நம்மளை தான் முட்டாளாக நினைக்கிறாங்க. அதனால எதுக்காகவும் யாருக்காகவும் நம்ம பயப்படாமல் நமக்கு எது சரின்னு படுதோ அதையே நம்ம செய்வோம். நம்ம அந்த ஆண்டவனே நம்புவோம், நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்குங்க. இந்த வீடியோ நான் பண்ண அலங்காரம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.